எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது SamJabez Talks. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் சேலம் வந்துள்ளார். நேற்று கோவையில் தனது பிரச்சார பேரணியை தொடங்கிய நரேந்திர Modi அவர்கள் சாலை வழியாக தனது பிரச்சார பேரணியை தொடங்கிய நரேந்திர தாமோதர்தாஸ் Modi அவர்களின் பேரணி தோல்வியில் முடிந்துள்ளது. எதை வைத்து பிரச்சாரம் பேரணி தோல்வி அடைந்துள்ளது என்று நான் கூறுகிறேன் என்றால், பேரணிக்கு கூட, அதாவது Modi யின் முகத்தை கூட பார்க்க கூடாது, பார்க்க முடியவில்லை என்று மக்கள் நினைத்து விட்டார்கள். Modi யின் முகத்தை பார்ப்பதற்கு கூட கூட்டம் சேரவில்லை என்றால் இதுதான்டா தமிழ்நாடு, இதுதான்டா தமிழ்நாடு, இதுதான் தமிழ்நாடு. Modi யின் அருகில் இருந்து கொண்டு ஆட்டுக்குட்டி அண்ணாமலை Modi யின் அருகில் இருந்து கொண்டு கூட்டத்தை நோக்கி இப்படி இப்படி என்று தலையசைக்கின்றார். ஆனால் கேமராவில் வெட்ட வெளியாக இன்றைக்கு எல்லா ஊடகங்களிலும் அனைத்து சமூக வலைதளங்களிலும் கேலி கூத்தாகியுள்ளது இந்த நிகழ்வு. இன்றைக்கு சேலத்தில் ஒரு கூட்டம் நடத்தியிருக்கிறார்கள். அந்த கூட்டத்தில் பிரதமர் Modi அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது கூட பாஜக தொண்டர்கள், தான் கட்சியை சேர்ந்த தொண்டர்கள், பாஜக தொண்டர்களே வெளிநடப்பு செய்கிறார்கள் என்றால் Modi யின் வீழ்ச்சி இது மூலமாக தெரிய வருகிறது. Modi யின் பேரணி இன்றைக்கு தோல்வியில் முடிந்திருக்கிறது. Modi யின் பிரச்சார பயணம் இன்றைக்கு தோல்வியில் முடிந்திருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் என்ன? Modi சொல்லுகின்ற பொய். 10 ஆண்டுகள் வெறும் வாயில் வடை சுட்டு கொண்டிருந்த Modi, 10 ஆண்டுகளாக தமிழ்நாட்டிற்கு வராத Modi இன்றைக்கு தேர்தல் நேரத்தில் மட்டும் தமிழ்நாடு பக்கம் வருகிறார் என்றால் இது தேர்தல் நேரத்தின் மோடியின் யுத்தி. ஆக தமிழ்நாடு மக்கள் தெளிவாக உள்ளார்கள். மோடிக்கு வாக்களிக்கப் போவதில்லை. 40ம் நமதே, நாடும் நமதே. இந்தியா கூட்டணி வெல்லும், அதை இந்தியா சொல்லும். வாக்களித்து வெற்றி பெற செய்வீர் இந்தியா கூட்டணி வேட்பாளர்களை. நன்றி, வணக்கம்.